வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு திசை கட்டு மந்திரம் அல்லது திக்கு கட்டு மந்திரம். இரண்டும் ஒன்றுதான். அதாவது 8 திக்கு 16 கோணங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த 4 திக்குகளிலும் இருக்கக்கூடிய அனைத்து திசைகளிலும் கட்டக்கூடியதே திக்கு கட்டு மந்திரம் அல்லது திசை கட்டு மந்திரம். எதற்காக இந்த திசை கட்டு திக்கு கட்டு கட்டுகிறோம் என்றால், நாம் ஒரு பூஜையை செய்யும் முன்பாக அந்த பூஜையில் எவ்வித தடைகளும் வாராத வண்ணம், அதாவது பிற மந்திரவாதிகளாலோ அல்லது பிற துஷ்ட சக்திகளாலோ அல்லது நம் பூமியில் இருக்கக்கூடிய பறவைகள், மிருகங்கள், இப்படிப்பட்ட பல உயிரினங்களாலோ நமக்கு அந்த பூஜைக்கு எவ்வித தடைகளும் நேராத வண்ணமும் நம்மளுடைய உயிருக்கும் உடலுக்கும் எவ்வித பாதகங்களும் ஏற்படாத வண்ணம் காக்கக்கூடியது உடல் கட்டு, திசைக்கட்டு. ஏற்கனவே உடல் கட்டு மந்திரத்தை நான் கொடுத்திருக்கிறேன். இப்பொழுது இந்த திசை கட்டு மந்திரம். ஆக அந்த திசைகளை கட்டுவதன் மூலியமாக பல துஷ்ட சக்திகளில் இருந்து நம்மை காக்குவதற்கு இந்த திசை கட்டு மந்திரம் நமக்கு பயன்படும். அப்பொழுதுதான் நாம் செய்யக்கூடிய அந்த பூஜை முழுமையாக நிறைவடையும். ஆகவே முதலில் திசை கட்டு மந்திரத்தை கூற வேண்டும். இதை செய்வது நீங்கள் இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொள்வதற்கு முதலில் நீங்கள் அமாவாசை அன்று ஆரம்பித்து பௌர்ணமி வரை தினமும் இரவு நேரங்களில் ஒரு 108 முறை இந்த மந்திரத்தை கூறி முதலில் சித்தி செய்து கொள்ளுங்கள். அல்லது சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் போன்ற நாட்களில் ஒரே நாளில் 1008 உரு கொடுத்து சித்தி செய்து கொள்ளலாம். ஆக இதை சித்தி செய்து கொண்ட பிறகுதான் நாம் எந்த ஒரு பூஜையை செய்வதற்கு முன்பாகவும் இந்த திசைக்கட்டு உடற்கட்டு மந்திரங்களை பிரயோகப்படுத்த வேண்டும். ஆகவே இந்த திசைக்கட்டு மந்திரத்தை எவ்வாறு செய்வதெனில், முதலில் உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிவிட்டு கற்பூரத்தை ஏற்றி வைத்துவிட்டு அந்த கற்பூரம் தொடர்ந்து நாம் அந்த 108 உரு கொடுக்கும் வரை எரிந்து கொண்டே இருப்பது போன்று சிறு சிறு கற்பூரங்களை வைத்தே எரிந்து கொண்டே இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது ஒரு விளக்கை ஏற்றி வைத்து கூட நீங்கள் இந்த மந்திரத்தை கூறலாம். நாம் பயன்படுத்துவது முதலில் திருநீற்றை கையில் எடுத்துக்கொண்டு அந்த திருநீற்றை வைத்து பயன்படுத்தலாம். ஆபத்து காலங்களில், அவசர காலங்களில் நாம் மண்ணை கூட பயன்படுத்தலாம். பூமியில் இருக்கக்கூடிய அந்த மண்ணை கூட பயன்படுத்தலாம். அதாவது முதலில் நாம் எந்த திசையை நோக்கி, வடக்கு திசையை நோக்கி அல்லது கிழக்கு திசையை, நீங்கள் எந்த திசையை நோக்கி நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்களோ அந்த திசையை நோக்கி அமர்வதற்கு முன்பாக அல்லது நிற்பதற்கு முன்பாக பூமியை முதலில் தொட்டு வணங்கி கொள்ள வேண்டும். அவ்வாறு தொட்டு வணங்கி கொண்டு அந்த மண்ணையோ அல்லது திருநீற்றையோ எடுத்து முதலில் எங் என்று திருநீற்றை சிரசை தொட்டு நமக்கு முன்புறமாக போட வேண்டும். பிறகு வங் என்று சிரசை தொட்டு நமக்கு பின்புறமாக போட வேண்டும். பிறகு சிங் என்று சிரசை தொட்டு, அதாவது தலையை தொட்டு சிரசை தொட்டு வலப்புறமாகவும், மங் என்று சிரசை தொட்டு இடப்புறமாகவும் போட வேண்டும். ஆக நீங்கள் திருநீற்றை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. அவசர காலங்களில் மண்ணை கூட பயன்படுத்தி கொள்ளலாம். குங்குமம், மலர்கள் போன்ற எதை வேண்டுமானாலும் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக இவ்வாறு போட்டுவிட்டு அதற்கடுத்து மந்திரத்தை கூற வேண்டும். அதாவது திசைக்கட்டு மந்திரத்தை. அறிவோம் தெற்கே நோக்கினேனே தெற்கே சண்முகமூர்த்தியாக கொண்டேனே. அறிவோம் வடக்கே நோக்கினேனே வடக்கே பிரம்மாவாக கொண்டேனே. அறிவோம் கிழக்கே நோக்கினேனே கிழக்கே தேவேந்திரனாக கொண்டேனே. அறிவோம் மேற்கே நோக்கினேனே மேற்கே நரசிங்க மூர்த்தியாக கொண்டேனே. அறிவோம் ஆகாசத்தை நோக்கினேனே ஆகாசம் திருநீலகண்டனாக கொண்டேனே. அறிவோம் பாதாளத்தை நோக்கினேனே பாதாளம் கால பைரவனாக கொண்டேனே. அறிவோம் பூமியை நோக்கினேனே பூமி கூடமாக கொண்டேனே. பொறுப்பு இருப்பாக கொண்டேனே சிவன் சீவமாக கொண்டேனே சிவன் இருந்தவாறே என்று இவ்வாறு இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் சித்தி செய்து கொண்டு நீங்கள் எவ்வித பூஜைகளை செய்வதற்கு முன்பாக இந்த திசைக்கட்டு மந்திரத்தை கூறிவிட்டு பிறகு உடல் கட்டு மந்திரத்தையும் கூறி நீங்கள் எந்த ஒரு பூஜையை செய்தாலும் அந்த பூஜையில் எவ்வித இடையூறுகளும் இன்றி சிறப்பாக அந்த பூஜையை செய்து முடிக்க முடியும். ஆகவே இன்னும் சில திசைக்கட்டு மந்திரங்கள் இருக்கிறது. இந்த சிங் வங், அதாவது யங் வங் சிங் வங் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரங்கள் தெளிந்தாடும் அச்சரங்கள் சிங்கு வங்கே என்று சொல்வார்கள். இந்த 4 அச்சரங்களை மிகப்பெரிய பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கிறது. ஆகவே அறிவுடையவர்கள் எதையுமே கூர்ந்து கவனித்து செய்து பயன்பெறுவார்கள். ஆகவே நீங்களும் செய்து பயன்பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.